சிவபெருமானுக்கு 1000 தாமரை மலர்களை கொண்டு அர்ச்சனை செய்தார் திருமால். அர்ச்சனை முடிவில்தான் தெரிந்தது ஒரு மலர் குறைவாக இருக்கிறது என்று. எண்ணிக்கை குறைந்தால் பூசை நிறைவடையாது என நினைத்த அவர் தனது கண்ணை பிடுங்கி அதை ஒரு மலராக அர்ச்சனை செய்தார். இப்படித்தான் கண்மலர் சாத்தும் முறை நடைமுறைக்கு வந்தது. கண்ணப்பருக்கும் முன்பு கண்ணை பிடுங்கி சிவனுக்கு தந்தவர் திருமாலே ஆவார். அடுத்ததாக, உங்கள் பிள்ளைகளை பள்ளியில் சேர்ப்பீர்கள். எப்போது சேர்த்தால் என்ன பலன் விளையும் என பழைய பாடல் கூறுவதை கேளுங்கள். அட்டமியிலோதினால் ஆசானுக்காகாது, சிட்டருக்கு 14 தீதாகும், கெட்ட உவா வித்தைக்கு நாசமாம் வெய்ய பிரதமையில் பித்தரும் பேசார் பிழை. பள்ளியில் பிள்ளைகளை அஷ்டமியில் சேர்த்தால் ஆசிரியருக்கு கெடுதி, சதுர்த்தியில் சேர்த்தால் மாணவருக்கு தீங்கு விளையும். உவா என்றால் பௌர்ணமி. பௌர்ணமி நாளில் பள்ளியில் சேர்த்தால் கல்விக்கு கெடுதி உண்டாகும். பிரதமையில் சேர்த்தால் தப்பு ஏற்படும். அன்றைக்கு பைத்தியம் பிடித்தவர்கள் கூட பேச மாட்டார்கள் என்பது பொருள்.